அமைச்சர் VIJAYABASKAR வீட்டில் நடைபெற்ற வருமான வரி சோதனையில் பல்வேறு ஆவணங்கள் சிக்கின. அதில் ஒரு ஆவணத்தில் JAYALALITHAவின் கைரேகையை பெற்று சான்றளித்த டாக்டர் பாலாஜிக்கு 5 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்ததாக இருந்தது. பாலாஜி லஞ்சமாக இந்த ரூபாயை பெற்றார் என்கிற நோக்கில் ஊடகங்களில் செய்தி வெளியானது. இதையடுத்து இது குறித்து விளக்கம் அளித்த பாலாஜி, அந்த பணம் டாக்டர் பீலேவின் ஹோட்டல் பில்லிற்கான தொகையை செலுத்தவே வாங்கப்பட்டது என்றார். இது குறித்து பன்னீர்செல்வம் அணி மற்றும் இதர கட்சிகள் வெளியிட்டிருந்த அறிக்கையில் டாக்டர் பாலாஜி பணம் பெற்றதை ஒப்புக்கொள்ளும் போது அந்த ஆவணத்தில் இருக்கும் அனைத்து கணக்குகளும் உண்மைதானே என்று கேள்வி எழுப்பியிருந்தன. இந்த ஆவணத்தில் டாக்டர் பாலாஜிக்கு பணம் கொடுத்தது மட்டுமில்லாமல் பல்வேறு டிரான்ஸ்பர் மற்றும் போஸ்டிங்களுக்கு பணம் பெற்றதும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அறிக்கைகளுக்கு பிறகு யாரிடமிருந்து என்ன அழுத்தம் வந்ததோ தெரியவில்லை. டாக்டர் பாலாஜி மீண்டும் பத்திரிகைகளுக்கு ஒரு அறிக்கை அனுப்பியிருந்தார். அதில் தான் பணம் பெற்றதாக எங்குமே குறிப்பிடவில்லை என்றும் ஊடகங்கள் தன் மீது தவறான குற்றச்சாட்டை வைப்பதாகவும் விளக்கம் அளித்திருந்தார். ஆனால் தற்போது ஒரு பத்திரிகைக்கு அவர் போனில் பேசிய உரையாடல் வெளியாகி மீண்டும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
அவர் டாக்டர் ரிச்சர்டு 24 செக்இன் பண்றாரு சார், அக்டோபர்
ஓ, அக்டோபர் 24.
2ஆம் தேதி விடிய காலை டிபார்ட் ஆகுறாரு. அக்டோபர் 23 வந்தாரு. அவர் செக்இன் பண்ண உடனே APOLLO என்ன பண்ணிடுச்சு, அவங்கள கிரீன் ட்ரீ ஹோட்டலுக்கு மாத்துது, ரெயின் Tree ஹோட்டலுக்கு மாத்திடுது.
24. ம். Okay.
அவர் அந்த ஹோட்டல் விருப்பப்படலைன்னு திருப்பி தாஜுக்கு தான் வரணுன்றாரு.
Oh, okay sir.
அதை APOLLO பேர் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. 24ஆம் தேதி செக்இன் பண்ணி நவம்பர் 2 அவர் டிபார்ட் ஆகுறாரு, விடிய காலை கிளம்புறாரு சார். அப்போ அந்த பில் அமௌண்ட்டை APOLLO கேட்கும் போது APOLLO ஹாஸ்பிட்டல் நாங்கள் செட்டில் பண்ண மாட்டோம்னு 1ஆம் தேதி திருப்பி சொல்லிடுறாங்க.
Okay.
ஏன்னா அதுல கேர் ஆஃப் நீங்க அந்த பில்லை தாஜில் கேட்டீங்கன்னா கூட APOLLO ஹாஸ்பிட்டல் கம்பெனி பேர் தான் இருக்குது.
ஓகே, தாஜில் தங்கமா தாஜ் தங்கம் பில்லு தர மாட்டேன்றாங்க.
பட் அவங்க இல்லை, நாங்கள் அவரை ரெயின் ட்ரீல தான் தங்க சொன்னா அவர் விருப்பப்படலைன்னு வந்துட்டாரு, நாங்கள் பே பண்ண மாட்டோம்னுடுறாங்க.
Okay sir. Okay sir.
அப்போ மினிஸ்டர் சொன்ன போது அவர் அவர் பிஏ அனுப்புறாரு, அந்த 5 lakhs அமௌண்ட்டோட அனுப்புறாரு சார்.
அவர் BA. Okay sir, 5 lakhs amount. Okay
அப்போ 4,10,000 அன்னைக்கு ஈவினிங் கட்டிட்டு மறுநாள் அவர் செக் அவுட் பண்ண பிறகு 7-8 மணி இருக்கும் சார்.
okay.
அப்போ ரிமைனிங் பேலன்ஸ் is 10,898 கட்டிட்டு அவர் மீதி 79,100 ருபீஸ் எடுத்துன்னு போயிடுறாரு சார். ஏன்னா நான் கவர்மெண்ட் கோஆர்டினேட்டர்னால பில்லு பே பண்ணலை சார்ன்னு சொல்றதுனால இந்த என் பேர் அதில் அடிபடுது சார். இதுதான் மேட்ரு.
ஆ, அதுதான் அதுதான்.
இதற்கு பாலாஜி என்ன விளக்கம் அளிக்கப் போகிறார் என்பது வரும் நாட்களில் தெரியவரும்.